கண்ணா, இப்ப நம்ம உருவ விளக்கப்படம் பார்க்கலாம். இந்த பக்கம் பாடம் கொடுத்துருக்கோமா? தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். இந்த பக்கம் நான் என்ன எழுதியிருக்கேன்? மாணவர்களின் எண்ணிக்கைன்னு எழுதியிருக்கேன். ஆனா ஒரு ஸ்மைலி ஃபேஸ் கொடுத்து இங்க கொஸ்டின் மார்க் போட்டிருக்கேன், அப்படிதானே? இப்போ இங்க நான் கவுண்ட் பண்ணி அங்க ஒரு விடை எழுதுவேன். எழுதின உடனே ஒரு ஸ்மைலியோட எண்ணிக்கை எவ்வளவுன்னு நீ சொல்லணும், சரியா? இப்ப இதோட எண்ணிக்கை வந்து அங்க அது. இப்ப ஒரு ஸ்மைலியோட எண்ணிக்கை எவ்வளவு?
5 மேம்.
ஷகின், நான் நினைச்சேன் ஷகினுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. இப்ப ஷகின் தான் கரெக்டா சொன்னாங்க. வா வா, ஓடி வா, ஓடி வா, கிளாப் பண்ணலாம். சத்தமா கிளாப் பண்ணுங்க. என்னன்னா கவுண்ட் பண்ணணும், அப்படிதானே? நான் வேற எண் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, 1 2 3 4 5 6 7, 7 5 35. அப்ப ஒரு ஸ்மைலியோட எண்ணிக்கை எவ்வளவு?
5.
5. இப்ப இங்க எத்தனை இருக்கு? 7. 7 5 35. இப்ப இங்க 1 2 3 4 5 கொடுத்துருக்கேன். இப்ப ஐயஞ்சா, அப்ப ஒரு ஸ்மைலியோட எண்ணிக்கை இப்ப இங்க இந்த இடத்துல இப்ப 5 ஸ்மைலி இருக்குது.
35. 5.
அப்ப 15 கொடுத்திருந்தா ஒரு ஸ்மைலியோட எண்ணிக்கை எவ்வளவு? 3. அப்ப ஐ மூணா 15. சரியா? பரவாயில்ல, பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டீங்க. Very good.